மனித இனம் நாகரீகமாக வாழ துவங்கியிருந்த காலகட்டம் அது. அந்த நாட்டில் கோவலன், பாண்டியன் என்கிற இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் நண்பர்கள்தான் என்றாலும் குணத்தில் அப்படியே நேரெதிரானவர்கள். ஆனாலும் நட்பு பாராட்டி வந்தார்கள். கோவலன் முடித்திருத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தான். இப்போது இருப்பது போல அந்த காலத்தில் சலூன், ஸ்பா எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வீடாக தேடி போய்தான் முடிவெட்ட வேண்டும். ஒரு நாள் முழுக்க அலைந்தாலும் சொற்ப வருமானம் தான் கிடைக்கும். ரொம்ப நல்லவன் என்பதால் அவன் கையில் எப்போதுமே பணத்துக்கு தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். அவனுக்கு அப்படியே நேரெதிரானவன் அல்லவா பாண்டியன். அடுத்தவர்களிடம் ஆட்டைய போடுவதில் அலாதி பிரியம் கொண்டவன் இந்த பாண்டியன். இவன் துணிகளுக்கு சாயம் ஏற்றி கொடுக்கும் தொழிலை செய்து வந்தான். யாராவது இழுச்சவாயன் சிக்கினால் பணத்தை ஏமாற்றி வாங்கிவிடுவான். பாண்டியனின் தில்லாலங்கடி வேலைகள் ஊரில் உள்ள எல்லோருக்குமே தெரியும் என்பதால் அவனிடம் சாயம் ஏற்றுக்கொள்ள யாரும் துணியை கொண்டு வருவதில்லை. அதனால் அவனும் வருமானமின்றி தவித்தான். ஒரு நாள் கோவலனை பார்த்தவன், இருவரும் கடல் கடந்து வேறு தேசத்துக்கு சென்றால் கை நிறைய சம்பாதிக்கலாம், போதும் என்கிற அளவுக்கு சம்பாதித்த பிறகு சொந்த ஊருக்கு வந்து விடுவோம் என்றான். ஏற்கனவே போதிய வருமானம் இல்லாமல் தவித்து வந்த கோவலன் பாண்டியன் அப்படி சொன்னதும் உடனே சம்மதம் சொல்லிவிட்டான். கப்பலில் பயணிக்க பணம் வேண்டும் அல்லவா? பாண்டியன் தான் நடத்தி வந்த சிறிய கடையை விற்றுவிட்டான். கோவலன் தான் ஏற்கனவே சேமிப்பாக வைத்திருந்த கொஞ்ச பணத்தை எடுத்துக்கொண்டான். இருவரும் துறைமுகம் வந்தார்கள். கையில் இருந்த பணம் முழுவதையும் கொடுத்து பயணச்சீட்டு வாங்கினார்கள். பிறகு கப்பல் ஏறினார்கள். கையில் சுத்தமாக காசு இல்லை. தனக்கு முடித்திருத்தம் செய்யும் வேலை தெரியும் என்பதால் கப்பலில் பயணிப்பவர்களுக்கு முடித்திருத்தம் செய்ய அனுமதி தந்தால் அவர்கள் கொடுக்கும் பணத்தை வாங்கிக் கொள்கிறேன் என்று கப்பல் மாலுமியிடம் சொன்னான் கோவலன். அவனை பார்க்கவே பரிதாபமாக இருந்ததால் சரி என்று சொல்லிவிட்டார் மாலுமி. கப்பல் மாலுமிக்கு மட்டுமின்றி கப்பலில் பயணித்த நிறைய பேருக்கு முடித்திருத்தம் செய்து அதன் மூலம் கிடைத்த ஒரு தொகையை தன்னுடைய சேமிப்பாக வைத்துக் கொண்டான் கோவலன். அடுத்தவர்களை ஏமாற்றியே பழக்கப்பட்ட பாண்டியன் கப்பலில் சும்மாவே பயணித்தான். எந்த வேலையும் செய்யவில்லை. கோவலன் பணத்தில் 3 வேளையும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு அறையில் படுத்து கிடந்தான். 2 மாத பயணத்துக்கு பிறகு கப்பல் ஒரு துறைமுகத்தை அடைந்தது. கப்பலில் தான் சம்பாதித்த பணத்தை பாண்டியனோடு பகிர்ந்து கொண்டான் ரொம்பவும் நல்லவனான கோவலன். நண்பர்கள் இருவரும் கையில் இருந்த பணத்தை வைத்து அங்கிருந்த சத்திரம் ஒன்றில் சிறிய அறையை வாடகைக்கு எடுத்து தங்கினார்கள். மறுநாள் காலையில் இருவரும் ஆளுக்கு ஒரு வேலையை தேடிக்கொள்வது என்று முடிவு செய்தார்கள். கோவலன் வேலை தேடி வெளியே போனான்.
நீ முதலில் போ, பின்னாடியே நான் வருகிறேன் என்று சொன்ன பாண்டியன் வேலை தேடி வெளியில் போகவே இல்லை. கடந்த சில மாதங்களாக சும்மாவே இருந்த அவனுக்கு வேலை செய்ய பிடிக்கவில்லை. முடித்திருத்தும் வேலை தெரிந்த கோவலன் அந்த வேலையோடு கிடைத்த எல்லா வேலைகளையும் செய்தான். சிறுக சிறுக பணத்தை சேமித்தான். ஆனால் பாண்டியனோ வேலையே தேடாமல் எந்த வேலையும் எனக்கு கிடைக்கவில்லை என்கிற ஒற்றை பதிலையே கூறி வந்தான். இப்படியே நாட்கள் நகர்ந்தன. சில மாதங்களில் கோவலன் கையில் ஓரளவுக்கு பணம் சேர்ந்தது. பாண்டியன் தான் வேலையே செய்யவில்லையே, அவன் கையில் ஒரு காசு கூட கிடையாது. கோவலன் தான் அவனுக்கு வேண்டிய செலவுகளை பார்த்து கொண்டான். ஒரு நாள் ஓய்வே இல்லாமல் உழைத்து வந்த கோவலனுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அறையில் படுத்திருந்த அவனால் எழுந்திருக்கவே முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவனுக்கு நினைவே இல்லாமல் போனது. இதுதான் சரியான நேரம் என்று நினைத்த பாண்டியன் கோவலன் அதுவரையில் சம்பாதித்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்கேயோ ஓடிவிட்டான். சத்திரத்தில் இருந்தவர்கள் கோவலனுக்கு உரிய சிகிச்சைகள் கொடுத்து காப்பாற்றினார்கள். தன்னுடன் தங்கியிருந்த பாண்டியன் தனக்கு துரோகம் செய்துவிட்டு போனதை அறிந்த அவனால் அதை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியவில்லை. உழைத்த உழைப்பு எல்லாம் வீணாய் போயிற்றே என்று கலங்கி நின்றான். ஒருபுறம் வேலையை பார்த்து கொண்டே இன்னொரு புறம் அந்த துரோகியை தேடினான். அவன் கிடைக்கவில்லை. அதே நேரம் கோவலன் பணத்தோடு தலைமறைவான பாண்டியன் அந்த பணத்தை வைத்து உல்லாசமாக வாழ்ந்தான். ஒரு கட்டத்தில் கையில் இருந்த எல்லா பணமும் கரைந்தது. அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வது என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்த போது ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனித்தான். அந்த ஊரில் உள்ள எல்லோரும் கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் மட்டுமே ஆடைகளை அணிந்திருந்தார்கள். மற்ற வண்ணங்கள் பற்றி அவர்களுக்கு தெரியவில்லை. ஏற்கனவே துணிகளுக்கு பல வண்ணங்களில் சாயம் ஏற்றிக் கொடுக்கும் வேலை இவனுக்கு தெரியும் என்பதால் அந்த வேலையை செய்து கொண்டிருப்பவர்களிடம் சென்று வேலை கேட்டான். அவனை பற்றி நன்றாக அறிந்திருந்த அங்குள்ளவர்கள் ஊதாரியான அவனுக்கு வேலை கொடுக்க முன்வரவில்லை. நொந்து போன பாண்டியன் நேராக நாட்டின் மன்னனிடம் சென்றான். துணிகளுக்கு சாயம் ஏற்றும் வேலைகளை நுணுக்கமாக செய்யக்கூடியவன் நான். நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் கருப்பு வெள்ளை மட்டுமின்றி பல வண்ணங்களில் உங்கள் ஆடைகளை அழகாக்கி தருவேன் என்றான். மன்னரும் அதற்கு சம்மதம் சொன்னார். சிறிது நேரத்திலேயே பாண்டியன் முன்பு அரண்மனையில் உள்ள மன்னர் மற்றும் மகாராணியின் துணிகள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டன. பல வண்ணங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை மன்னர் உதவியோடு வாங்கியவன் அதை கொண்டு அனைத்து ஆடைகளையும் வண்ண வண்ண ஆடைகளாக மாற்றினான். குறிப்பாக மகாராணியின் ஆடைகள் பல வண்ணங்களில் ஜொலித்தன. மகாராணியின் முகத்தில் ஏகத்துக்கும் மகிழ்ச்சி. மன்னரும் அதை தெரிந்து கொண்டார். பையன் விஷயம் உள்ளவன்தான் என்பதையும் புரிந்து கொண்டார். சாய தொழில் தொடங்க உதவிகள் செய்யுமாறு மன்னனிடம் பாண்டியன் கேட்க அவரும் எல்லா உதவிகளையும் செய்தார். கூடவே பரிசாக 10,000 பொன்னையும் வழங்கினார். மன்னர் உதவியோடு ஆடைகளுக்கு சாயம் ஏற்றிக் கொடுக்கும் தொழிலை ஆரம்பித்தான் பாண்டியன்.
தனது கடையின் வாசலில் பல வண்ண ஆடைகளை தொங்கவிட்டான். மக்கள் எல்லோரும் அவன் கடை முன்பு குவிந்தார்கள். அவர்கள் அனைவரின் துணியையும் பல வண்ணங்களாக மாற்றிக் கொடுத்தான். ஒருவரால் மட்டும் வேலைகளை செய்ய முடியாது என்பதால் நிறைய பேரை வேலைக்கு வைத்தான். சாயம் தயாரிக்கும் ரகசியத்தை யாரிடமும் அவன் சொல்லவில்லை. அதை அவன் ஒருவனாகவே கவனித்துக் கொண்டான். ஆடைகளுக்கு சாயம் ஏற்றுவது, உலர வைப்பது உள்ளிட்ட மற்ற பணிகளை வேலையாட்கள் பார்த்து கொண்டார்கள். குறுகிய காலத்திலேயே பெரிய பணக்காரனாகிவிட்டான் பாண்டியன். இதற்கிடையில் நண்பனின் துரோகத்தால் பாதிக்கப்பட்ட கோவலன் ஒருபுறம் வேலைகளை செய்து கொண்டே மறுபுறம் அந்த பாண்டியனையும் தேடி வந்தான். திடீரென்று அந்த நகரத்து மக்களிடம் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளதை கவனித்தான் கோவலன். கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் மட்டுமே அதுவரை ஆடை அணிந்த அவர்கள் திடீரென்று வண்ண வண்ண ஆடைகள் அணிந்திருக்கிறார்களே என்று யோசித்தவன் அதன் பின்னணியில் பாண்டியன் இருக்கலாம் என்று சந்தேகித்தான். வண்ண வண்ண ஆடைகள் எங்கே கிடைக்கின்றன என்று தேடி பயணித்தான். பக்கத்தில் உள்ள நகரத்தில் ஒருவன் அப்படிப்பட்ட ஆடைகளை விற்பதாக தகவல் கிடைக்க அங்கே சென்றான். ஒரு வழியாக பாண்டியன் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டான். 100 பேருக்கும் மேல் வேலை செய்யக்கூடிய பெரிய தொழிற்சாலையாக அது இருந்தது. முதலாளி இருக்கையில் பாண்டியன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். அவன் முன்பு போய் நின்றான் கோவலன். தனக்கு முன்பாக யாரோ வந்து நிற்பதை பார்த்த பாண்டியன் நிமிர்ந்து பார்த்தான். கோவலன் அங்கே நின்று கொண்டிருப்பதை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. யார் நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று கோவலனை பார்த்து கேட்டான். டேய், நான் தான் கோவலன். கப்பலில் வரும்போது 2 மாதங்கள் வரையில் உனக்கு சாப்பாடு போட்டானே ஒரு இளிச்சவாயன், அவன்தான் நான். சமீபத்தில் கூட நான் நோயால் படுத்திருக்க நான் சம்பாதித்த பணம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடினாயே, அது கூட உன் ஞாபகத்துக்கு வரலையா என்று கேட்டான் கோவலன். அவன் இப்படி சத்தமாக பேசியதால் வேலையாட்கள் அனைவரும் அங்கே வந்தார்கள். கோவலன் தொடர்ந்து பேசினால் தான் யார் என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிடும் என்பதால் இவன் நம் கடையில் துணிகளை திருட பார்க்கிறான், அவனை இங்கிருந்து விரட்டியடியுங்கள் என்று வேலையாட்களுக்கு உத்தரவிட்டான் பாண்டியன். அவர்களும் நியாயம் கேட்க வந்த கோவலனை விரட்டியடித்தார்கள். பாண்டியனின் ஆட்கள் பிடித்து கீழே தள்ளிவிட்டதில் கோவலன் அணிந்திருந்த ஆடை முழுவதும் அழுக்கானது. அப்போது ஒரு விஷயத்தை அவன் கவனித்தான். அந்த ஊரில் உள்ள எல்லோருமே அழுக்காகவும் உடல் துர்நாற்றம் வீசக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் யாருமே குளிப்பது மாதிரியே தெரியவில்லை. அந்த ஊரில் உள்ள ஒருவரிடம் அது பற்றி அவன் விசாரிக்க, குளிக்கலையா, அப்படி என்றால் என்ன என்று திருப்பி கேட்டார் அவர். அப்போது கோவலன் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. உடனே நாட்டின் மன்னனை பார்க்க போனான். குளியல் முறை பற்றி மன்னனிடம் விரிவாக எடுத்துச் சொன்னான். மன்னரும் குளிப்பதில்லை என்பதால் கோவலன் சொல்வதை ஒரு முறை செய்து பார்ப்போமே என்கிற முடிவுக்கு வந்தார் மன்னர்.
முதலில் ஒரு பெரிய அண்டாவில் தண்ணீர் நிரப்பி வெந்நீர் தயாரித்தான் கோவலன். மூலிகை பொடி, குளியல் எண்ணெய் ஆகியவற்றையும் தயார் செய்து கொண்டான். அந்த மூலிகை பொடி, குளியல் எண்ணெய் கொண்டு மன்னருக்கு மசாஜ் செய்து விட்டான். பிறகு மன்னரை குளிப்பாட்டி விட்டான். அந்த முதல் குளியல் அனுபவம் மன்னருக்கு வினோதமாகவும் சுகமானதாகவும் இருந்தது. குளித்து முடித்த பிறகு மன்னரின் உடலிலிருந்து கமகமவென்று நறுமணம் வந்தது. முன்பை விட இப்போது இன்னும் கொஞ்சம் அழகாக தெரிந்தார். அன்று இரவு படுக்கைக்கு போனதும் உடனே தூக்கம் வந்து ஆழ்ந்து உறங்கினார். மறுநாள் காலையில் வழக்கத்தை விட கூடுதல் சுறுசுறுப்போடு காணப்பட்டார். ஏதோ ஒரு பெரும் சுமையை உடலிலிருந்து கீழே இறக்கி வைத்துவிட்ட உணர்வும் இருந்தது. வழக்கமாக துர்நாற்றம் அடிக்கும் அவரது உடலிலிருந்து கமகமவென்று நறுமணம் வந்தது. அமைச்சர்களும் மற்றவர்களும் தங்களுக்கு அருகில் வந்தபோது அவர்களிடமிருந்து ஒருவித துர்நாற்றம் வீசுவதை உணர்ந்தார். அதை உடனடியாக மாற்ற நினைத்த மன்னர் கோவலனையும் மூத்த அமைச்சர் ஒருவரையும் அழைத்தார். இன்று இப்போதே நம் அரண்மனையில் உள்ள என் ராணி உள்ளிட்ட அனைவரும் குளிக்க வேண்டும். என் உடலிலிருந்து வரும் நறுமணம் அவர்கள் உடலிலிருந்தும் வர வேண்டும். யாரும் குளிக்க மாட்டேன் என்று அடம் பிடித்தால் அவர்களை அரண்மனையை விட்டே விரட்டி அடித்து விடுங்கள். மன்னரின் இந்த அதிரடி உத்தரவு உடனடியாக செயல்படுத்தப்பட்டது. கோவலன் சொல்ல சொல்ல குளியல் பொடி, குளியல் எண்ணெய் தயாரானது. அரண்மனையில் உள்ள அத்தனை பேரும் குளித்தார்கள். முதன் முதலாக குளித்த அத்தனை பேரும் தங்களை புதிய மனிதர்களாக உணர்ந்தார்கள். அரண்மனை முழுவதும் நறுமணம் வீசியது. இந்த மாற்றங்களுக்கு காரணமான கோவலனை அழைத்து பாராட்டினார் மன்னர். அதோடு உனக்கு என்ன உதவி வேண்டும் என்றும் கேட்டார். குளியல் அறைகளுடன் பெரிய நீச்சல் குளம் ஒன்றை எனக்கு கட்டித் தருவீர்களா மன்னா என்று அவன் கேட்டான். அதற்கு என்ன, நாளையே வேலைகளை ஆரம்பித்து விடுவோம் என்று சொன்ன மன்னர் சொன்னபடியே வேலைகளை ஆரம்பித்தார். ஒரு சில மாதங்களில் குளியல் அறையுடன் கூடிய நீச்சல் குளம் தயாரானது. முதல் நபராக மன்னரே ஆனந்தமாக குளித்து பாண்டியனுக்கு பரிசாக நிறைய பொற்காசுகளையும் வழங்கினார். நாட்டில் உள்ள அனைவரும் குளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார் மன்னர். எல்லோரும் கோவலனின் நீச்சல் குளத்துக்கு குளிக்க வந்தார்கள். அவர்களிடம் சிறிய கட்டணத்தையும் வசூலித்தான். வசதியானவர்கள் பொற்காசுகளை அள்ளி கொடுத்தார்கள். கோவலனும் பெரிய பணக்காரனானான். இவன் செய்து வந்த குளியல் விஷயம் பாண்டியன் காதுகளையும் எட்டியது. அவனும் ஒரு நாள் கோவலனின் நீச்சல் குளத்துக்கு வந்தான். கோவலனை பார்த்தான். அவன் தன்னை விட வசதியாக வாழ்வதை பார்த்து பொறாமை கொண்டான். துரோகி பாண்டியனை நேரில் பார்த்த கோவலனுக்கு கடும் கோபம் வந்தது. கண்டபடி திட்டினான். அவனிடம் திடீரென்று பணிந்து போனான் பாண்டியன். அது நான் அறியாமல் செய்த தவறு என்று மன்றாடினான். புலி பாயத்தான் இப்படி பதுங்குகிறது என்பது தெரியாத கோவலன் அவன் மனம் திருந்திவிட்டதாக நினைத்தான். நடந்ததையெல்லாம் மறந்துவிடு, இனி மறுபடியும் நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம் என்று பாண்டியன் சொன்னதையும் நம்பினான் கோவலன்.
இருவரும் மறுபடியும் நண்பர்களானார்கள். ஒரு நாள் கோவலனை மறுபடியும் நடுத்தருவில் கொண்டு போய் நிப்பாட்ட ரகசிய திட்டம் ஒன்றை தீட்டினான் பாண்டியன். நண்பா, நீயும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வேலையை செய்து கொண்டிருப்பாய்? உனக்கு தான் மன்னரை நன்றாக தெரியுமே. அவரிடம் ஒரு நல்ல பதவியை கேட்டு வாங்கினால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம் அல்லவா என்று தூபம் போட்டான் பாண்டியன். இப்போது இருக்கும் வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல், நன்றாக தானே இருக்கிறேன் என்று பதிலுக்கு கோவலன் சொன்னாலும் அவனை மன்னரிடம் ஏதாவது ஒரு வகையில் சிக்க வைப்பதில் குறியாக இருந்தான் பாண்டியன். நீ இன்னும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அரசருக்கு என்று ஸ்பெஷல் மூலிகை குளியல் தைலத்தை தயார் செய். அவர் குளித்த பிறகு ஏதாவது நல்ல பதவியை கேள். மகிழ்ச்சியில் இருக்கும் அவரும் நீ கேட்ட பதவியை தந்து விடுவார். ஏன், உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை கூட அவர் தரலாம் என்றான் பாண்டியன். கோவலனுக்கும் பாண்டியன் சொல்வது சரி என்று தோன்றியது. பாண்டியனின் சூழ்ச்சி தெரியாத அவன் விசேஷ மூலிகை குளியல் தைலம் தயார் செய்வதற்காக மூலிகைகளை தேடி மலைப்பகுதியை நோக்கி சென்றான். இதற்கிடையில் கோவலனை மன்னனிடம் சிக்க வைக்க நினைத்த பாண்டியன் நேராக மன்னனிடம் போனான். மன்னா, உங்கள் குளியலுக்கு ஏற்பாடு செய்யும் கோவலன் என்னுடைய நண்பன்தான். அவனுக்கு இப்போது பேராசை வந்துவிட்டது. உங்களை கொலை செய்ய திட்டம் போட்டிருக்கிறான். அதற்காக விஷ மூலிகைகளை கொண்டு குளியல் தைலம் செய்து வருகிறான். உங்களை கொன்ற பிறகு இந்த நாட்டுக்கே மன்னனாக திட்டம் போட்டிருக்கிறான். இதை அவன் என்னிடமே சொன்னான். அதனால்தான் நான் இங்கே ஓடி வந்தேன். நீங்கள் அவனிடம் உஷாராக இருங்கள் என்று மன்னனிடம் கோவலனை பற்றி தவறான தகவல்களை தந்தான். அவன் இந்த அளவுக்கு வந்துவிட்டானா? இங்கே வரட்டும், அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்ன மன்னர் கோவலனை எதிர்பார்த்து காத்திருந்தார். மறுநாள் காலையில் மன்னருக்காக ஸ்பெஷல் மூலிகை குளியல் தைலத்தோடு வந்து சேர்ந்தான் கோவலன். அரண்மனைக்குள் வந்தவனை அரண்மனை காவலர்கள் கைது செய்தார்கள். அவன் கொண்டு வந்த மூலிகை குளியல் தைலத்தையும் பறிமுதல் செய்தார்கள். நேராக மன்னர் முன்பு அவனை கொண்டு போய் நிறுத்தினார்கள். உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், ஆனால் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாயே. என்னை கொன்று இந்த நாட்டை கைப்பற்ற உனக்கு எவ்வளவு தைரியம் வந்திருக்க வேண்டும் என்று கர்ஜித்தார் மன்னர். கோவலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் உங்களை கொல்ல நினைத்தேனா? எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே நீங்கள்தான். அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்களை கொல்ல வேண்டும் என்று மன்னனிடம் கேட்டான். எனக்கு எல்லாம் தெரியும். நீ என்னை கொல்ல விஷ மூலிகைகளை பயன்படுத்தி தைலம் தயாரித்ததும் தெரியும். அதற்கு சாட்சியும் இருக்கிறது. அதனால் உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன் என்று உடனடியாக தீர்ப்பையும் சொல்லிவிட்டார் மன்னர். எல்லாம் பாண்டியன் செய்த சதி என்று கோவலனுக்கு புரிந்து போயிற்று. துரோகம் செய்தவனை மன்னித்து மறுபடியும் நண்பனாக ஏற்றுக்கொண்டால் மறுபடியும் அதே துரோகத்தை எப்போது வேண்டுமானாலும் அவன் செய்வான் என்கிற படிப்பினையை அப்போதுதான் உணர்ந்தான்.
கோவலன் எவ்வளவோ கத்தியும் கதறியும் அவன் தரப்பு நியாயத்தை மன்னர் கேட்கவில்லை. அந்த நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை ஒரு சாக்கில் போட்டு கட்டி கடலுக்குள் எறிந்து விடுவது வழக்கம். கோவலனையும் ஒரு சாக்கில் வைத்து கட்டினார்கள். ஒரு கப்பல் தலைவனிடம் அவன் ஒப்படைக்கப்பட்டான். கப்பலும் புறப்பட்டது. அந்த கப்பல் தலைவனை கோவலனுக்கு யார் என்றே தெரியாது. ஆனால் கப்பல் தலைவனுக்கு இவனை தெரியும். கோவலன் தயார் செய்து விற்பனை செய்து வந்த மூலிகை குளியல் பொடியின் ரெகுலர் கஸ்டமர் அந்த கப்பல் தலைவன். கோவலனின் நல்ல குணங்களை அவன் பல முறை நேரில் பார்த்திருக்கிறான். பணம் குறைவாக இருப்பவர்களிடம் இருப்பதை பெற்றுக்கொண்டு குளியல் பொடியை அவன் கொடுத்ததை நேரில் கண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் நாட்டின் மன்னனை கொலை செய்ய முயற்சி செய்திருக்க மாட்டான் என்று நம்பினான். அதனால் கோவலனை அவன் கடலுக்குள் வீசவில்லை. பக்கத்திலிருந்த ஒரு சிறிய தீவில் அவனை கொண்டு போய் விட்டான். தனக்கு வேண்டிய ஒருவரிடம் மீன் பிடிக்கும் வலையையும் வாங்கி கொடுத்தான். அந்த தீவில் மாறு வேடத்தில் மீன் பிடிக்கும் தொழில் செய்து வந்தான் கோவலன். நாட்கள் வேகமாக நகர்ந்தன. ஒரு நாள் கடற்கரை பகுதியை சுற்றி பார்ப்பதற்காக ஒரு கப்பலில் பயணித்துக் கொண்டிருந்தார் மன்னர். அவர் தன்னுடைய கை விரலில் அணிந்திருந்த அரச முத்திரை பதித்த பாரம்பரிய மோதிரத்தை கழற்ற முயன்ற போது அது கடலுக்குள் தவறி விழுந்துவிட்டது. அது தனக்கு ராசியான மோதிரம் என்று நம்பி வந்தார் மன்னர். அதனால் மோதிரத்தை கடலுக்குள் இறங்கி தேடும் பணியில் நிறைய பேர் ஈடுபட்டார்கள். ஆனால் மோதிரம் கிடைக்கவில்லை. அந்த மோதிரத்தை யார் கண்டுபிடித்து கொண்டு வந்து தருகிறாரோ அவருக்கு பாதி ராஜ்யத்தை தருகிறேன் என்று அறிவிப்பு செய்தார் மன்னர். நாட்கள் மாதங்களாகி நகர்ந்ததே தவிர மோதிரம் மட்டும் வந்த பாடில்லை. ஒரு நாள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற கோவலன் ஒரு மீனின் வயிற்று பகுதி மட்டும் மின்னுவதை பார்த்து அதை தனியாக எடுத்து வைத்தான். மற்ற மீன்களை விற்பனை செய்துவிட்டு அந்த மீனோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அந்த மீனை வெட்டி பார்த்தபோது அதன் வயிற்றுக்குள் அண்மையில் காணாமல் போன மன்னரின் ராஜமுத்திரை பதித்த மோதிரம் இருந்தது. தன்னுடைய உயிரை காப்பாற்றிய கப்பல் தலைவனிடம் அந்த மோதிரத்தை காண்பித்தான். மோதிரத்தை பெற்றுக்கொண்ட கப்பல் தலைவன் அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு மன்னனை பார்க்க போனான். மன்னனிடம் மோதிரத்தை தந்தான். இந்த மோதிரத்தை கண்டெடுத்த மீனவனை நீ ஏன் அழைத்து வரவில்லை என்று அந்த கப்பல் தலைவனிடம் கேட்டார் மன்னர். இதுதான் உண்மையை கூற சரியான நேரம் என்று நினைத்த கப்பல் தலைவன் கோவலன் உயிரோடு இருக்கும் விஷயத்தை சொல்ல தயாரானான். மன்னா, தாங்கள் என்னை மன்னிப்பதாக வாக்கு தந்தால் ஒரு உண்மையை இந்த அவையில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன் என்றான். சரி, மன்னிக்கிறேன், என்ன விஷயம் என்று சொல் என்றார் மன்னர். கப்பல் தலைவன் கோவலன் பற்றியும் அவன் வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளை பற்றியும் மன்னரிடம் கூறினான். கோவலனின் நண்பனான பாண்டியன் தான் அந்த சதிக்கு காரணம். கோவலன் கொண்டு வந்தது சாதாரண மூலிகை தைலம்தான் என்பதையும் சொன்னான். தான் தவறு செய்து விட்டதை உணர்ந்த மன்னன் கோவலனை அங்கே வரச் சொன்னார். அவனும் வந்தான். கோவலனின் நண்பனான பாண்டியனும் அங்கே வரவழைக்கப்பட்டான். மறுபடியும் விசாரணை நடந்தது.
விசாரணையிலிருந்து தப்ப முடியாது என்பதால் உண்மையை ஒத்துக்கொண்டான் பாண்டியன். அவனுக்கு மரண தண்டனை விதித்தார் மன்னர். அவனை மன்னித்து விடும்படி வேண்டுகோள் விடுத்தான் கோவலன். அதை நிராகரித்த மன்னன், நட்புக்கும் நண்பனுக்கும் துரோகம் செய்த இவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். யாருக்காகவும் இவனை விடுதலை செய்ய மாட்டேன். இவனுக்கு இன்றே மரண தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன்படி பாண்டியனை சாக்கில் கட்டி கடலில் தூக்கி வீசினார்கள். மன்னர் ஏற்கனவே அறிவித்தபடி தன்னுடைய ராஜமுத்திரை மோதிரத்தை கண்டெடுத்து கொடுத்த கோவலனுக்கு ராஜ்யத்தில் பாதியை தருவதாக அறிவித்தார். ஆனால் கோவலன் அதை அன்போடு மறுத்துவிட்டான். மன்னா, நீங்கள் என் மீது காட்டிய அன்பு ஒன்றே போதும். நான் என்னுடைய நாட்டையும் என் குடும்பத்தாரையும் பிரிந்து வந்து சில வருடங்கள் ஆகிவிட்டன. நான் மறுபடியும் என் சொந்த நாட்டுக்கு போக வேண்டும். என் பெற்றோரையும் உடன் பிறந்தோரையும் பார்க்க வேண்டும். அதனால் நான் சம்பாதித்த பொருட்களுடன் சொந்த நாட்டுக்கு போக நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று வேண்டினான். அவனின் பெருந்தன்மையை கண்டு மகிழ்ந்த மன்னர் ஏராளமான பொன்னையும் பொருளையும் அவனுக்கு கொடுத்து தனி கப்பலில் அவனது நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். தன்னுடைய சொந்த நாட்டில் பெரும் செல்வந்தனாக வாழ ஆரம்பித்தான் கோவலன். நட்புக்கும் நண்பனுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்தே தீரும் என்கிறது இந்த வரலாற்று கதை. நீங்களும் உங்கள் நட்பிடம் துரோகத்தை எதிர்கொண்டிருந்தால் அது பற்றி கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யலாம். உங்கள் பதிவு நிறைய பேருக்கு பாடமாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம aanmeegam anantham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.